ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப சூப்பரான ரிச் ஃப்ளேவரான புதினா ரைஸ் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாங்க. இந்த சாப்பாடு ஒன்று செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் சண்டையே வரும். எதுக்காகனா சாப்பாடை போட்டி போட்டு கேட்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்போ தாங்க பார்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்ஸி ஜார் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. மிக்ஸி ஜார் உள்ளுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 15 பூண்டு பல் போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. பூண்டு பல் நீங்கள் சேர்த்ததுமே ஒரு சின்ன துண்டு இஞ்சி நீங்கள் நறுக்கி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 2-3 பச்சை மிளகா நீங்கள் சேர்த்துட்டு புதினா நீங்கள் ஒரு கட்டு போல் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முக்கால் கட்டளவுக்கு புதினா சேர்த்துக்கிறேன். புதினா நீங்கள் சேர்த்து விட்ட பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் மூடி போட்டு உங்களால் எந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. நான் பாருங்கள் அரைச்சிட்டு வந்துட்டேன். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா நீங்கள் கலந்து விட்டுருங்க. இந்த பேஸ்ட்டை நீங்கள் தனியாக சைடில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் நீங்கள் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு கடாய் எடுத்து நீங்கள் கேஸ் ஸ்டவ்வில் வச்சுட்டு கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா காஞ்சதுமே கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 10 டீஸ்பூன் போல் எண்ணெய் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் லைட்டாக காஞ்சதுமே ஒரு கொஞ்சம் போல் மட்டும் கடுகு நீங்கள் சேர்த்துக்கோங்க. கடுகு நீங்கள் சேர்த்ததுமே ஒரு கொஞ்சம் போல் மட்டுமே நீங்கள் கடலை பருப்பை நீங்கள் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடிஞ்சு வரணுங்க, அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க. கடுகு நல்லா வெடிஞ்சு வந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 2 டீஸ்பூனுக்கு நீங்கள் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கி வச்சுங்க. நல்லா கலக்கி விட்ட பின்னாடி இது கூடவே நீங்கள் ஒரு கொஞ்சம் போல் முந்திரி பால் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2-3 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பூண்டு பல் ஒரு 7-8 பூண்டு பல் அப்படியே நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து போல் பச்சை கருவேப்பிலை நீங்கள் சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் 2 போல் சின்ன சின்ன பீஸை நறுக்கி சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. அதனால வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. வதங்கி வந்த பின்னாடி ஒரு டைம் நீங்கள் கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுருங்க. நல்லா கலக்கி விட்ட பின்னாடி நம்ம அரைச்சி வச்சுள்ள பேஸ்ட்டு அதுவுமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாக நீங்கள் சேர்த்து விட்ட பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி வச்சு ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா கலந்து விட்டுருங்க. கேஸ் ஸ்டவ் ஹை ஸ்பீடில் வச்சுக்கோங்க. ஹை ஸ்பீடில் வச்சுட்டு நல்லா நீங்கள் கலந்து கொடுங்க. நல்லா கலந்து விட்ட பின்னாடி ஒரு கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு மறுபடியுமே நம்ம கரண்டி வச்சு கலக்கி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. சாப்பாடுக்கு சேர்த்து நம்ம இப்போயே சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் போல் சால்ட்டு சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டேங்க.
நல்லா கலந்து விட்ட பின்னாடி நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சோம் இல்லையா, அதில் ஒரு கொஞ்சம் போல் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு எல்லா பக்கம் நீங்கள் அழைச்சி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுருங்க. நல்லா கலக்கி விட்ட பின்னாடி நீங்கள் இதே இப்படி நீங்கள் 5 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குக் பண்ண விடுங்க. இப்போ பாருங்கள், மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் குக் பண்ணி விட்டாச்சு. கொஞ்சமாக எடுத்து கையில் போட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டு கரண்டி எடுத்து சைடில் வச்சுக்கோங்க. நான் முன்னாடியே பார்த்தா ரைஸ்லாம் வடித்து வச்சுருக்கேன். நல்லா பள பளன்னு நம்ம நார்மல் ரைஸ் தாங்க. ரைஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு ரைஸ் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா நீங்கள் கலந்து விட்டுருக்கலாங்க. பாருங்க, நம்ம நல்லா கலந்து விட்டாச்சு. பார்க்குமே ரொம்ப சூப்பராக இருக்குது. சாதம் ஃபுல்லாகவே நல்லா பல பல டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். கரெக்டாக நீங்கள் சாப்பாடு ஃபுல்லாகவே கலந்து விட்ட பின்னாடி கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கொஞ்சம் போல் கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டா போதுங்க. என்கிட்ட நீ கொத்தமல்லி இல்லை, அதனால நான் சேர்த்துக்கவே கிடையாதுங்க. அப்புறம் ஒரு பவுலுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்குமே சூப்பராக இருந்துச்சுங்க. எங்கள் வீட்டிலேயே சண்டையே வந்துருச்சு, நீங்கள் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் கொட்டிஸ் இருந்தாலும் சரி, பெரியவங்க இருந்தாலும் சரி, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கொஞ்சம் கூட வேஸ்ட்டே பண்ண மாட்டாங்க. நான் இன்றைக்கி புதினா ரைஸ் செஞ்சுட்டு ஒரு கொஞ்சம் போல் முட்டை தொக்கும் நான் செஞ்சுட்டுங்க. அதுக்கப்புறம் ரைத்தா வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்லாம் அடிச்சுக்கவே முடியாதுங்க. அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ சேவ் பண்ணிச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்ம எல்லோரும் சாப்பிட்லாம் வாங்க. கொஞ்சமாக முட்டை வச்சுட்டு ரைஸ் கூட நீங்கள் சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். அப்படி இருக்கும், அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேறொரு வீடியோவில்.